வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கோம்.
So many many congratulations for Sotta Sotta Nanaiyuthu.
Thank you, thank you so much.
And நிறைய விஷயங்கள் படத்தை பற்றியும் and உங்களை உங்களை பற்றியும் பேசுறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி போயிட்டு இருக்கு ரெஸ்பான்சஸ் எல்லாம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் பண்ண படங்கள்லேயே எனக்கு என்னோட கரியர்லேயே வந்து ஒரு இவ்வளோ தேட்ரிக்கல் ஆடியன்ஸ் பிஎன்சிலலாம் என்னை வரவேற்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
நான் ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு என்னோட கரியர்ல இந்த படம் தான் ஒரு ஒரு சின்ன ஒரு பிரேக் த்ரூவா அமைஞ்சிருக்கு. So happy and blessed for it.
okay.
இவ்வளோ தூரம் உழைச்சோண்டா, கண்டிப்பா ஜெயிச்சிட்டோம் மாறான்ற மாதிரி ஒரு ஃபீல் இந்த படம் மூலமா தான் எனக்கு கிடைச்சிருக்கு.
<laughs>
I'm so happy.
And டைரக்ட்டா வந்துட்டு படத்தோட ரிவ்யூஸ்க்கு நீங்களே தியேட்டருக்கெல்லாம் போய் பார்த்துருக்கீங்க. ஸோ மக்களோட சப்போர்ட் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
நாங்கள் எதிர்பார்க்குற இடத்துலலாம் சிரிச்சாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆ.
ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் வந்து எது எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஆடியன்ஸ் கூட உட்காந்து நாங்கள் படம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ அந்த பிஎன்சி ஆடியன்ஸ் வந்து இந்த கனெக்ட் ஆகுறாங்க. அந்த எங்களோட அந்த டைலாக்ஸாக இருக்கட்டும், அந்த அந்த எல்லாத்துக்குமே அவங்க கனெக்ட் ஆகி சிரிக்கும் போது எங்களுக்கு வெரி நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். சரி பரவாயில்லடா, நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகுமா ஆவாதான்றது ஆடியன்ஸ் கையில தான் இருக்கு.
<laughs>
இல்லாட்டினா இப்பதான் ஒரு செகண்ட்ல எல்லாருமே கொஞ்சம் போற ஃபோன் எடுத்துப்பா, ரெண்டு ஸ்க்ரீன் தான் எல்லாருமே கையில வச்சிருக்காங்க.
ஆ.
அங்கே ஒரு ஸ்க்ரீன் போயிட்டு இருக்கு, இங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்கு. டப்புன்னு ஃபோன் எடுத்து இந்த ஸ்க்ரீனை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதை அவாய்ட் பண்ணி ஒரு இதை மிஸ் பண்ணாலும் அதை அவாய்ட் பண்ணாம எல்லாருமே படம் பார்த்தாங்க. ஸோ அதனால எங்களுக்கு அதுல ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
தேட்ரிக்கல் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் சூப்பரா இருக்குங்க. கடைசியில சூப்பரா ஒரு நல்ல ஒரு விஷயம் கொடுத்தீங்க. நிறைய பேர் அழுதாங்க. எங்க அழுகும் போது எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
ஓகே.
ஓகே.
பட் ஒரு அப்கமிங் ஆக்டரா இனிஷியலாவே இப்படி ஒரு போல்ட் அட்டம் பண்ணதுக்கே வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான்.
Thank you, thank you, thank you.
ஆமா.
எப்படி அதுக்கு திங்க் பண்ணீங்களா, இல்ல வந்துட்டு ஓகேடா பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு, because உங்களுக்கு எப்படி அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு?
இல்லை, எனக்கு என்னன்னா, நான் படம் பண்ணணும், படம் நம்ம பண்றோம் அப்படின்றது ஒரு அப்பாற்பட்டு இருந்தாலும், நீ என்ன பண்ற, நீ இப்போ நம்ம சொல்லலாம். நான் என்னைக்குமே நானே வந்து நான் அஞ்சு படம் பண்ணியிருக்கேங்க, நாலு படம் பண்ணியிருக்கேன், நான் சொல்லக்கூடாதுன்றதுல நான் திங்கிங்.
ம்.
ஸோ நடிகனா எங்கே எனக்கு ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான இடம் இந்த இந்த படத்துல கிடைச்சிச்சு. நான் என்னோட கூட இருந்த டீமும் கொஞ்சம் பேர் சொன்னா, எதுக்கு நீங்க பால்டா நடிக்கணும், இப்பதான் ஒரு ஹீரோவா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நாலு படம் பண்ணிட்டீங்க, அடுத்த ரெண்டு படம் சைன் பண்ணிருக்கீங்க, இதுக்கு இடையில இந்த படம் எதுக்கு பால்டா, எதுக்கு எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு.
ம்.
எனக்கு நடிகனா நான் ப்ரூவ் பண்ணணுன்றதுல I was very keen. அது எப்படி ப்ரூவ் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஆக்டா நிஷாந்த்ன்ற ஒருத்தவங்க, நிஷாந்த் ரூசோக்காக யாரும் வந்து தேட்டருக்குள்ள பார்க்க போறது இல்லை, அதுதான் உண்மை. ஸோ நம்ம வந்து அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு நம்ம ஒரு கேரக்டரா ப்ரூவ் பண்ணாதான் ஆடியன்ஸ் உள்ள நம்மளை பார்ப்பாங்கன்றதுக்காக தான் இதை நான் ஒரு போல்டான டெசிஷனாகவே எடுத்தேன். So I was
okay.
Okay.
happy. But என்னோட இது என்னன்னா, நம்ம வந்து அது ஒழுங்கா பண்ணுவோமான்ற கேள்வி தான் எனக்குள்ள இருந்துச்சு.
ஆ.
ஓகே.
ஸோ அதுக்குண்டான ஒரு ஹோம்ஒர்க் நான் பண்ணேன். ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டே ஷூட் எல்லாருமே பார்த்துட்டு ஒரு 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 முக்கியமான சீக்வன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டே ஷூட் பண்ணோம். அதை பார்த்துட்டு என்கிட்ட சொல்லும் போது எல்லாருமே தேவர் ஹாப்பி, கிளாப் தட்டினாங்க. அப்போ அப்பா போதும்டா, கண்டிப்பா அப்போ இந்த கேரக்டரால நம்மளால ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியும்ன்றதை ஐ ட்ரஸ்டட். அப்
ஓகே.
ஓகே.
அதனால தான் இந்த கேரக்டராகவே நான் ஓகே பண்ணலாம். ஏன்னா டேரக்டர் நான் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, ஃபர்ஸ்ட் என்கிட்ட கதை சொல்லும் போது அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் இல்லை பிரதர், நான் வந்து சும்மா எனக்கு வந்து நம்மளை பண்ணணும், பால்டா பால்டா பண்ணணும், அது மாதிரி ஆடியன்ஸ் வந்து இப்போலாம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அப்டேட்டடாக இருக்காங்க. ஸோ அவங்க ஈஸியாக வந்து ஒரு விஷயத்த வந்து நல்லா இல்லைங்க நல்லா இருக்குங்கன்னு தூக்கி போட்டுருவாங்க. வித்தின் ஒரு டென் செகண்ட்ஸ் டென் மினிட்ஸ்ல படத்தை பார்த்துட்டு ஏ படம் மொக்க படம்டா அப்படின்றது இமீடியட்டா ரிவ்யூ வருது.
ம். ம்.
ஸோ அதனால அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க பண்ணலாம் அப்படின்றத I took it forward. But அது கேரக்டராகவே எனக்கு செட் ஆச்சு.
ஓகே.
Okay.
எல்லாருமே அதான் சொன்னாங்க, வித் ஹேரோட பால் தான் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு
<laughs>
<laughs>
ஷூட்ல அப்படிதான் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
Okay.
So அது வந்து எனக்கு ஓகே, ஏதோ ஒரு நம்ம கேரக்டரா ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஐ டுக் இட். அந்த கேரக்டர் ஸ்ட்ராங்கா நான் எடுத்தேனே.
Okay, fine.
Okay.
But as ஆக்டரா வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம கேட்கும்போது சம்திங் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். அண்ட் உங்களுக்கு இந்த கதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது அண்ட் இந்த மாதிரி வந்து பால்டா ஆக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது எத்தனை நாள் நீங்க இந்த ப்ராஜெக்ட் அக்செப்ட் பண்ண எடுத்துக்கிட்டீங்க?
இல்லை, இந்த ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட் அக்செப்ட் பண்ணுறதுக்கு நான் டூ டேஸ் தான் எடுத்துக்கிட்டேன்.
ஒரு திங்கிங் பீரியட்.
ஓ!
ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேரக்டர் என்கிட்ட கதை சொல்லும் போது நான் வந்து எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட், எனக்கு அந்த பால்டும் லவ் அந்த விஷயங்கள் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஒட்டாத ஃபீல் இருந்துச்சு. அது என்ன மக்கள்கிட்ட எப்படி ஒன், ஏன்னா இப்போ வந்து யதார்த்தமான கதைகள் தான் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க.
ம். யா.
ஸோ அந்த இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறதுன்றதுக்காக நான் ஒரு ரெண்டு பேர் பால்ட்னஸ்ல இருக்கிறவங்க கூட போய் நான் பழகினேன்.
ஓ!
என்னோட க்ளோஸ் பீப்புள், க்ளோஸ் ஃப்ரெண்டும் க்ளோஸ் கசன் கசின்கிட்ட போய் நான் அதை பற்றி கேட்டேன். அவன் கேட்கும் போது தான் எனக்கு அவனோட வலி வந்து இந்த சொசைட்டில வந்து என்னென்ன விஷயங்கள் ஃபீல் பண்ணான்றதே எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ தான் நான் முடிவு பண்ண கன்ஃபார்மாக இந்த படம் பண்றோம். ஏன்னா வந்து அவனோட வலி சில சீக்வன்ஸ்லாம் சொன்னான், இந்த மாதிரிலாம் என்னை வந்து ஆஃபீஸில் ட்ரீட் பண்ணாங்கடா, இந்த மாதிரிலாம் என்னை பேர் சொல்லி கூப்பிட்டாங்கடான்னு சொல்லும் போது நான் இமீடியட்டாக ஃபிக்ஸ் பண்ணேன்.
ம்.
அப்போ இந்த படம் வந்து கண்டிப்பாக பண்றோம். பத்து பேர்ல மூணு பேர் குறைஞ்சது ஹேர் ஃபால் இஷ்யூஸ் இருக்கு.
ஆ.
இப்போ இப்போ இருக்கிற ஹேர் ஃபால் இஷ்யூ இருக்கு,
கண்டிப்பா.
இருக்கு.
baldness இஷ்யூஸ் இருக்கு. ஹேர் ஃபால் ஹேர் ஃபால் ஸ்டார்டிங்கே baldness தான் எண்டு.
யா, யா.
ஸோ அது எல்லாருக்குமே அப்போ கண்டிப்பாக இந்த படம் கனெக்ட் பண்ணோன்றதுல I was very keen. சரி, அப்போ இமீடியட்டாக டூ டேஸ்ல சொன்னேன், ப்ரோ நீங்க சொன்ன கண்டென்ட் கரெக்ட் பிரதர், கண்டிப்பாக பண்ணலாம், அதை கண்டிப்பாக கனெக்ட் ஆயிரும்.
ம்.
ஏன்னா இப்போ என்ன அந்த குட் நைட் மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த அந்த படமா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த யதார்த்தமான கதைகளை தான் கனெக்ட் ஆகும்.
ம்.
அதே மாதிரி தான் இந்த படமும் அமையுன்றதுல I was நம்பினேன். அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிச்சு.
யா, கண்டிப்பா.
ஓகே. ஸோ இனிஷியலாவே லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் ஷூட் போனீங்களா? இல்ல அந்த ப்ராசஸ் எப்படி நடந்தது? லைக் இப்படிதான் நம்ம லுக் இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் எப்படி நடந்தது?
லுக் டெஸ்ட் எங்களுக்கு பயம் இருந்துச்சு, எனக்கு உள்ளுக்குள்ள பயம் இருந்துச்சு.
<laughs> கண்டிப்பா.
ஓகே.
ஏன்னா இது அப்புறம் வந்து எங்களுக்கு இதுக்குன்னே வந்து தலைவர் சாருக்கு பண்ற ஒரு டீம் தான் வந்து அதுல இருந்து ரெண்டு பேர் வந்து எனக்கு ஃபுல்லாவே, ஏன்னா எனக்கு வந்து முடி அதிகம், முடி அதிகம்ன்றதுனால அந்த அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துட்டு இதை இதை எனக்கு வித் ஹேரோடையும் வேணும், அதுக்கேற்ற மாதிரி மீடியமா ஹேர் கட் ஹேர் கட் பண்ணிட்டு இந்த செட்டை கெட்டப்பை போடலான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம்.
ஆமா.
அப்போ ஃபோட்டோ ஷூட் பண்ணோம், it came out well. அப்புறம் தானே நாங்கள் ஃபிக்ஸே பண்ணோம், நம்ம ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பே போயிடலாம், நம்ம வந்து இந்த எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் baldness பண்ணிட்டு இது பண்றோம் அப்படிதான் ஃபர்ஸ்ட் பிளானா இருந்துச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறமா தான் நாங்கள் மாற்றணும்.
ம்.
First baldness ஃபுல்லாகவே நம்ம வழுக்க எடுத்துடலாம், எடுத்துட்டு நம்ம நடிச்சுட்டு இந்த சீக்வன்ஸை ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம், அதுக்கு அடுத்து தனியாக அந்த சீக்வன்ஸை பண்ணலாம் தான் ஃபர்ஸ்ட் பிளான்.
okay. ஓகே.
அப்படி பண்ணியிருந்தா எங்களுக்கு ஒரு one year one and half years ஆயிருக்கும் படம் முடிக்கவே. ஸோ அதனால நாங்கள் வந்து டியூவல் கெட்டப்க்கு we came out.
ஆமா.
இது இது நம்ம வந்து ப்ராஸ்தட்டிக்காகவே போயிடலாம், போயிட்டா நம்ம எங்களுக்கு ஆல் நாங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல முடிச்சிட்டோம் ஷூட்டு.
ம்.
அப்பா!
டோட்டல் ஷூட்டாகவே டுவெண்ட்டி டேஸில் முடிச்சிட்டோம். ஸோ இது அது இந்த ரீசன்னால தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு கெட்டப் சேம் டேல பண்ணேன்.
அது பயங்கர சேலஞ்சிங்கான விஷயம் தான்.
ஆமாம்
காலையில இந்த கெட்டப், சாயந்தரம் இந்த கெட்டப் அப்படின்றது மேக்கப் போடுறதுக்கே உங்களுக்கு ஹார்ஸ் எடுத்திருக்குமே.
ஆமாம் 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 எனக்கு ஸ்டார்டிங் டேல அது சொல்லுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறமா அதுவே பழகிரும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
ஸோ எப்படி மேனேஜ் பண்ணீங்க ரெண்டும்? ம். பழகிரும்.
ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு நைன் ஓ கிளாக் ஷாட்டுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் ஆரம்பிச்சேன் மேக்கப்.
அப்பா!
Three three and half hours four hours ஆயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து அவங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளீட்டா ஒரு செட்டப் ஆகுறதுக்கு ஒரு டைம் எடுத்துச்சு அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு.
ம்.
அது முடிச்சுட்டு திருப்பி ரிமூவ் பண்றதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆகும்.
ஓ!
ஸோ இந்த டியூரேஷன் வந்து எனக்கு என்னன்னா, ஷூட் முடிச்சுட்டு எல்லாரும் போயிடுவாங்க, நான் தான் கடைசியா போவேன். நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன், நான் தான் கடைசியா போவேன்.
<laughs>
எனக்கு ஷூட் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு முடியும்னா எனக்கு செவன் தேர்ட்டி எயிட் ஆயிரும் நான் ஷா ஷூட்லேருந்து க கிளம்புறதுக்கு.
ஆ.
ஏன்னா அதை வாஷ் பண்ணி ஃபுல்லாகவே முடி எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு it will take one hour time.
ஓகே.
Okay.
Okay.
போடுறதுக்கு ஒரு three and half hours time.
Okay. But ஆனா வந்து இந்த விஷயம் கேட்கணும். இப்ப நம்ம ஷாட் வந்து எடுத்துட்டு இருக்கும்போது நமக்கு தலை வந்து அரிக்கும். அந்த ப்ராஸ்தெடிக் மேக்கப் அதெல்லாம் எப்படிங்க ஹேண்டில் பண்ணீங்க? அத பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
<laughs>
இல்ல அது தலை அரிக்கும்ன்றதோட தலை
ஸ்வெட்டு.
ஆ.
வலிக்கும், தலை வலிக்கும்.
வலிக்குமா? ஓகே.
வித்தின் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு உள்ள ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆ.
ஆ.
இந்த இடத்துல எல்லாம் தண்ணி தேங்க ஆரம்பிக்கும் உள்ள, அது அதாவது ஸ்வெட்டு தேங்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
அது அப்படியே தலைவலியா கொண்டு வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் நம்ம இந்த கெட்டப்ல இருக்கணும்.
ம்.
சில நான் பதிமூணு நாள்ல வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் வந்து டுவல் கெட்டப், மீதி இருக்கிற செவன் டேஸ் வந்து ஃபுல் bald கெட்டப். அப்போ நைன் ஓ கிளாக் நான் எப்போ ஆரம்பிச்சேன்னா காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சேன்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இதே கெட்டப்ல உட்காந்துட்டு இருப்பேன்.
ஓகே.
ஸோ அதோட டைம் தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
சரி நம்ம ஆனால் என்ன நம்ம இந்த இடத்துல ப்ரூவ் பண்ண வந்திருக்கோம், நம்ம இந்த நடிச்சு நம்ம இந்த இடத்துல ஜெயிக்கணும், அதனால வந்து நம்ம இதை பார்க்க கூடாதுன்றதுல வாஸ் வெரி கீன்.
ஓகே.
அதுல ஹேர் ஃபால் இஷ்யூஸும் வந்துச்சு, உண்மையாமே ஹேர் ஃபால் இஷ்யூஸ் வந்துச்சு,
ஐயய்யோ! ஓகே. நான் அதுதான் இப்ப கேட்கலான்னு வந்தேன். உங்களுக்கு வேற இவ்ளோ பயங்கரமான ஹேர் இருக்கே.
உண்மையாமே ஹேர் ஃபால் இஷ்யூஸ் வந்துச்சு. But okay, I was manageable, மேனேஜபிளா இருந்துச்சு. ஸோ என்னன்னா நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸும் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஒரு மாதிரி நல்ல காஸ்ட்லியான ப்ராடக்ட்ஸ்னால அது அது ரொம்ப லோக்கல் ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணலை. ஏன்னா I was very, நான் அதை டேரக்டர்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு வந்து நல்ல ப்ராடக்ட்ஸாக யூஸ் பண்ணுங்க பிரதர், நான் இந்த ஒரு
ம்.
ம்.
படத்துக்காக மொத்தமாக போயிட போகுது, நம்ம பால் கெட்ட போட்டு மொத்தமாக போயிட
<laughs>
ஓகே.
போகுதுன்றத. பட் it's okay, manage பண்ணிட்டேன். பட் அது பெயின்ஃபுல், செம்ம பெயின்ஃபுல்லாக தான் இருந்துச்சு.
ஓகே.
ம், ம்.
அது அப்படியே போக போக அதுவே பழகிருச்சுன்ற மாதிரி தான் போச்சு.
ஓகே. அண்ட் லாஸ்ட் டே இந்த கெட்டப் அப்பா இன்னையோட இது முடிய போகுது அப்போ உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அப்போ சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்ததா?
அப்பா போதும்டா. ஏன்னா இதுல நீங்க த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் உட்காரணும், உட்காந்துட்டு அப்புறமா ஒரு சைடு தலைவலி, ஒரு சைடு வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டா நான் வந்து ஓவராகவும் இந்த நெத்தி புருவத்தை தூக்குறதோ இல்லை வந்து தூக்குனா கூட இந்த இடத்துல எனக்கு ரிங்கிள்ஸ் விழும், அது
ஆ. ஓ!
ஓகே.
கெட்டப்போட ரிங்கிள்ஸ் வரும். அது வந்து அதெல்லாமே மேனேஜ் பண்ணணும். அதெல்லாம் மேனேஜ் பண்ணும்போது நம்ம ஆக்டிங்காகவும் ஷட்டிலாகவும் சில இடத்துல ப்ளே பண்ண வேண்டியது இருக்கும். அது எல்லாமே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. பட் நம்ம அஸ் அன் ஆக்டரா அந்த கேரக்டரை ப்ரூவ் பண்ணணுன்றது தான் என்னோட மைண்ட்ல இருந்துச்சு. அதனால என்ன தலைவலின்னு நான் இது வரைக்கும் ஷார்ட்ல சொல்லவே இல்லை.
சூப்பர்.
ம்.
ஓகே.
இவர் டேரக்டருக்கு பர்சனலா தெரியுமே தவிர நான் வந்து பிரதர் தலைவலிக்கு பிரதர் சீக்கிரம் எனக்கு முடிச்சு கொடுங்க, நான் அடுத்து நான் வாஷ் பண்ணிக்குவா, அடுத்து மற்றவங்கள வச்சு இப்போ இது பண்ணிடுங்களேன், ஆங்கிள்ஸ்ல எடுத்துருங்களேன் அப்படின்ற பாயிண்ட்டுக்கே சொல்லலை. ஓகே நம்ம வந்து பண்ணிடுவோம் அப்படின்றதுல தான் வெரி கீன்.
ஓகே. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
ஓகே.
ரொம்ப ஒரு சீரியஸான வந்து சீன் போயிட்டு இருக்கும்போது அந்த விக் வந்து அப்படியே கழண்டுருச்சு அப்படின்ற மாதிரி, அது என்ன நடந்தது?
ஆ.
அது என்னன்னா அது ரொம்ப எமோஷனலான சீக்வன்ஸ். அது அது ஃபுல்லாவே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லென்த்தியான டைலாக்
ஆ.
ஓகே.
போயிட்டு இருக்கும்போது பட்டுன்னு இந்த இடத்துல வந்துருச்சு. அது அந்த இடத்துல என்னன்னா ரொம்ப நேரம் ஸ்வெட் ஆயிடுச்சு, அந்த இடத்துல விட்டுருச்சு.
ம்.
எமோஷனலான டைலாக் நம்மளால என்னன்னா அது அது நம்ம அழுகணும், உட்காந்து ஸ்ட்ரெஸ் ஆகணும், ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம வந்து அதை எமோ அதை அதை இப்போ இது காமிக்க ஆக்ட் பண்ணி காமிக்கும் போது அந்த இடத்துல அது நிக்கல. ஏன்னா நம்ம நிறைய தலையாட்டுறவங்க அந்த மாதிரி இருக்கும் போது அது அது சுத்தமாவே ஸ்டாண்ட் ஆகல. அது வெளியில வந்தோடனே எல்லாருக்கும் சிரிப்பு வந்துருச்சு. இந்த இடத்துல அந்த விக்கு லைட்டா அப்படி தெரியுது வெளியில.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அதை கட் பண்ணி திருப்பியும் அதுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
ஐயோ!
திருப்பியும் அதை நம்ம ரெடி பண்ணி அதுக்கப்புறமா தான் டுக் that scene. அது எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது சீரியஸா போயிட்டு இருக்கு. ஸ்டார்டிங் எல்லாருக்கும் அழுதுருச்சு.
ஐயோ!
டப்புன்னு இது வந்தோடனே bro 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 cut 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 கட்டுன்னு சொல்லிட்டு வெளில நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ! அப்ப திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த சீன் எடுத்தீங்களா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து சீன் எடுத்தோம்.
ஐயோ!
ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஏன்னா அது வந்து ஒரு சிங்கிள், அதாவது சிங்கிள் ஷாட்ல எடுக்கணும் அப்படின்றதுலாம் அவங்க இருந்தாங்க.
ம், ம்.
அது அப்பதான் அந்த கன்வே ஆகணும். அது அது கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ். ஸோ அது செம்ம காமெடியா போச்சு.
<laughs>
சீரியஸான சீரியஸான இடம். அதுக்கப்புறமா நான் அந்த இடத்துக்கு வந்து அது நார்மல் ஆகி திருப்பியும் நான் சீரியஸா எமோட் ஆகி நான் அழுது அதை பேசுறதுக்குள்ளே it took time.
So நிறைய தியேட்டர் விசிட் பண்ணீங்க. நிறைய பேர் இதுக்கு வந்து பயங்கரமான பாராட்டுகள் கொடுத்தாங்க. அதுல ஒரு ஸ்பெஷலான காம்ப்ளிமெண்ட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மனசுலயே நிக்குது அப்படின்னா எத எந்த காம்ப்ளிமெண்ட் சொல்வீங்க?
இல்லை, ஒருத்தவங்க வந்து என்கிட்ட வந்து கையை பிடிச்சிட்டு, தம்பி நான் படத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இந்த படத்துக்கு நான் வந்தேன், வயிறு வலிக்குது எனக்கு சிரிச்சு சிரிச்சு அப்படின்னாங்க.
ஓகே.
அவங்க அப்படியே என் கணத்தை பிடிச்சி கையையும் பிடிச்சிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா மனசார சொன்னாங்க.
ஆ.
அந்த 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 அவங்களோட முகம் எனக்கு அப்படியே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் ஒரு ஒரு ஆடியன்ஸ்க்காக தான் நம்ம படம் பண்றோம். அவங்கள என்டர்டெயின் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்ற போது எனக்கு மன திருப்தி. ஏன்னா நான் பண்ண படங்கள் எல்லாமே சீரியஸ் டோனு.
ம்.
இது வரைக்கும் யாருமே நான் பண்ண படங்கள்னா இப்போ பன்றிக்கு நன்றி சொல்லியா இருக்கட்டும், பருந்தாகுது ஊர்க்குருவியா இருக்கட்டும், அப்புறம் சீசா மூவியா, எல்லாருமே வந்து ஒரு சீரியஸ் டோன்ல வந்து சிரிக்கவே மாட்டாங்க. அங்க என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, என்ன நடக்குமோ அந்த மாதிரி. இந்த படம் தான் எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளை காமிக்கலா பார்த்தாலும் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்றாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு அந்த ஒரு ஒரு லேடி வந்து என்னை கையை பிடிச்சிட்டா, வயிறு ரொம்ப வலிக்குதுடா தம்பி, சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப மனசு திருப்தியா இருந்துச்சு.
சூப்பர்.
ஓகே.
அண்ட் இந்த படத்துல வந்து ரெண்டு ஹீரோயின், ஸோ எல்லாமே டபுள் தமாக்கா மாதிரி ரெண்டு லட்டு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
இல்ல எனக்கு ஸ்டார்டிங்ல பண்ண படங்கள் எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க இந்த மாதிரி,
ஆ.
ம்.
என்னங்க உங்களுக்கு ஹீரோயினே இல்லை ஹீரோயினே இல்லைன்னு.
<laughs>
ஏன்னா நான் பண்ண பன்றிக்கு நன்றி சொல்லி பேர் கிடையாது,
யா.
பருந்தாகுது.
பருந்தாகுது ஒரு குறி பேர் கிடையாது, சீசா வந்து தான் பேர் இருந்தாங்க, சீசா மட்டும் தான் இருந்தாரு.
ம், ம்.
பட் இது அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்துல வந்து தேவைப்பட்டுச்சு, நம்மளுக்காகன்றதுக்கு எதுவும் இல்லை, இந்த படத்துல அந்த ஒரு ஒரு கேரக்டராகவே தேவைப்பட்டுச்சு.
ஆ. <laughs>
ஃபர்ஸ்ட் ஹீரோயின் கம்ப்ளீட்டாவே வேற ஷேட்ல பண்ணியிருப்பாங்க, செகண்ட் ஹீரோயின் கம்ப்ளீட்டா வேற ஷேட்ல பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேர் கூட தனித்தனி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருந்துச்சு. பட் it was good. எல்லாரும் ஒரு ஒருத்தரோட வே ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக அவங்க கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அவங்க கூட ஒர்க் பண்ணது.
Okay fine.
Okay. So எந்த ஹீரோயினோட வந்து கெமிஸ்ட்ரி பயங்கரமா வொர்க் அவுட் ஆயிருக்கு?
இல்ல இல்ல படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயின்
<laughs> ஆமா.
சேஃபா வந்து பதில் சொல்லாதீங்க. ஜஸ்ட் எனக்கு இவங்க கூட
இல்ல இல்ல சேஃபா இல்ல
இல்ல தியேட்டர்ல நீங்க
ஆக்ட் பண்ணது கம்ஃபர்டபுள்.
இல்ல நம்ம ஆக்ட் பண்ணது கம்ஃபர்டபுள் சொல்லல, நான் சொல்றேன் தியேட்டர்ல ஸ்கிரீன் ஸ்கிரீன்
ஆமா, தியேட்டர்ல நீங்க பார்க்கும்போது அதுதான் கேட்கிறோம். அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இவங்க கூட கெமிஸ்ட்ரி நல்லா வொர்க் அவுட் ஆயிருக்கே அப்படின்னு ஒரு காமன் மேனா நீங்க யார ஃபீல் பண்ணீங்க?
பிரியான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
ஆ, ஆ.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின்.
ம்.
அவங்க பேர் Shaalini. அவங்களோட கேரக்டர் தான் நம்மளுக்கு வந்து ஆடியன்ஸா வந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே
ம்.
நைஸ்.
அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் அதுல வந்து நான் பால்டா இருப்பேன்,
ஆமா. <laughs>
ஆமா.
அதுல பால்டா இருப்பேன். ஸோ வந்து அந்த கேரக்டர் அந்த அந்த பேர் கூட பண்ணதுதான் எனக்கு ரொம்ப, ஏன்னா இவங்களோட செகண்ட் கேரக்டர் வந்து ஒரு பப்ளியான கேரக்டர், துத்துரு அப்படி துரு துரு துருன்னு இருக்கிற கேரக்டர்.
ம், ம்.
ஃபுல்லாவே இன்ஸ்டாகிராம்ல எது எடுத்தாலும் கண்டென்ட்ரான்ற மாதிரி தான் அவங்க அடுத்தடுத்து அந்த மாதிரியான கேரக்டர் அவங்க வருவது வந்து எனக்கு அவங்கள லவ் பண்ணுவேன். பட் அட் the end ஒரு ட்விஸ்டோட அது எண்ட் ஆகும். ஸோ எங்களுக்கு ஓவரால் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹீரோயினோட பேர் தான் கொஞ்சம் நல்லா பேசப்பட்டுச்சு.
ஓகே.
நைஸ்.
சோ ஏதாவது ஒரு பர்ட்டிகுலர் சீன் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது. நான் நெறைய டேக்ஸ் எடுத்தேன் அப்படின்ற மாரி ஏதாவது ஒரு சீன் இருக்கா?
டேக்ஸ் எடுத்தன்றது சீக்வன்ஸ் வந்து
ஏன்னா கம்ப்ளீட்டா படம் ஃபுல்லாவே சேலஞ்சிங்கா தான் இருந்திருக்கும் ஆஃப் கோர்ஸ்.
ஆமா ஆமா ஆமா
பட் அதுல வேற ஏதாவது ஒரு விஷயங்கள்னால இது ரொம்ப டேக் போச்சு. இல்ல எனக்கு இந்த பர்ட்டிகுலர் எமோஷன் ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாரி.
எமோஷன் கஷ்டமா தெரியல எனக்கு. ரோபோ சங்கர் அண்ணன் இருப்பாங்க,
ம்.
ம்.
புகழ் அண்ணன் இருப்பாங்க, இவங்க கூட எனக்கு ஆக்ட் பண்றது கஷ்டமா இருந்துச்சு. சீரியஸா ஆக்ட் பண்ணணும், அவங்க அவங்க தம்பின்னு சொல்லிட்டு சைலண்டாவே வாய்க்குள்ளேயே ஒரு கவுண்டர் போட்டுருவாங்க.
<laughs> ஓ!
எனக்கு வந்து சம ஆனா ஏனே சிரிப்பு அந்த இடம் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தவிர, ஆனா கொஞ்சம் கேப் விடுங்கண்ணே, நான் பாட்டு அந்த சீனை மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், நீங்க பேசாம இருங்கண்ணே அப்படின்னு சொல்றதுலாம்.
அ, ஆ.
ஏன்னா அவங்க ஆன் ஸ்பாட்ல வந்து கேப்பே விடாம வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, சீன்ல இருக்கவே இருக்காது.
ம்.
எங்களுக்கு சிரிச்சு சிரிப்பு வந்துகிட்டே இருக்கும். நான் சீரியஸா அவங்க ஹீரோயின் கூட நடிச்சிட்டு இருக்கணும். அந்த சீக்வன்ஸ் தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், எனக்கு எனக்கு பர்சனலா கஷ்டமா இருந்துச்சு.
ஓகே.
ஓகே.
I think அதோட அதுக்கு மேல என்னன்னா பால்ல போட்டு நடிக்கிறது ஒரு ஒரு சைட் கஷ்டமா இருந்தாலும் நம்ம அதை விருப்பப்பட்டு தான் நடிக்கிறோம்.
கண்டிப்பா.
ஸோ அதுன்ற போது I was happy தான், அது கஷ்டமா ஃபீல் ஆகல எனக்கு, ரொம்ப சந்தோஷமா.
ம்.
நான் எனக்கு இந்த கேரக்டர் வந்திருக்குடா, நீ ப்ரூவ் பண்றடா அப்படின்றதுல. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் இதை நான் சொல்லி ஆகணும், ஃபர்ஸ்ட் டே என் வீட்டில் மேக்கப் போட்டேன்.
ம்.
ம்.
என் வீட்டில் மேக்கப் போட்டு எங்க அம்மா பார்த்துட்டு எங்க அம்மா சிரிச்சு சிரி சிரின்னு சிரிக்கிறான். ஏய் என்னடா இப்படி அங்கிள் மாதிரி இருக்க,
<laughs>
<laughs>
இப்படியே கேட்டாங்க, என்னடா இப்படி அங்கிள் மாதிரி இருக்க, என்னடா பண்ணி வச்சிருக்க, ஏதோ ஒன்று பண்றடா, ஏய் ஏதோ ஒரு வச்சு வீட்டுல எல்லாம் ஏதாவது சொல்லிட போறாங்கடா எல்லாரும், எப்படிடா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்க அவ்வளோ சூப்பரா இருக்குடா, பட் ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு, இதுவா வந்து அப்படியே மண்டையை தான் தடவி தடவி பார்த்தாங்க.
அ, ஆ. <laughs>
<laughs>
So I was so happy. அவங்க நம்புறாங்க, அப்போ ஒரு ஒரு ஆடியன்ஸ் அவங்க நம்பும் போது நம்ம கண்டிப்பா இந்த கேரக்டரா ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றது.
யா.
அது எனக்கு அந்த இன்சிடென்ட் மறக்கவே முடியாது. வீட்டில் தான் first day three and half hours போட்டது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து வெளியில ஒரு கஃபேல ஷூட் பண்ண வேணாம், அங்கே சேஞ்சிங் இது இல்லாதனால ஃபர்ஸ்ட் டேரக்டர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, வீட்லேயே ரெடி ஆகிட்டு இங்கே வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அதுதான் அந்த
ஓகே.
ஓகே.
இன்சிடென்ட் மறக்கவே மாட்டேன்.
ஒரு சிலர் வந்துட்டு ரியலாவே வந்து மொட்டை போட்டு நடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் அது அவங்களுக்கு சென்டிமெண்டா கூட ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்க வந்து சப்போஸ் இந்த படத்துல வந்து நிஜமாவே பால் பண்ணி நடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நிலைமை வந்திருந்தா நடிச்சிருப்பீங்களா?
இல்ல, கண்டிப்பா நடிச்சிருப்பேன். நான் கண்டிப்பா நடிச்சிருப்பேன். ஏன்னா என்னன்னா இந்த கதை சொல்லும் போது நாங்க ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணதே அதுதான். நாங்க ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணதே ரியலாவே நம்ம பால் போட்டு பால்டா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஷூட் பண்ணுவோம். இதுக்கு வேணா விக் வைக்கலாம், இல்லைன்னா இது அடுத்தது ஒரு செகண்ட் ஷெட்யூலா பண்ணலாம் வித் ஹேரோட இருக்கிற கெட்டப் அப்படின்னு தான் யோசிச்சது. பட் என்னன்னா எங்களுக்கு வந்து இந்த டேஸ்க்குள்ள நாங்க படத்தை முடிச்சாகணுன்ற ஒரு கன்ஸ்டைன்ல இருந்தோம். ஸோ அதுக்காக வந்து நாங்க ரெண்டு கெட்டப் போய் போட்டாகணும், ஒரே நாள்ல வந்து ஒரு செவன் டேஸ் ஒரே கெட்டப்ல வந்து டியூவல் கெட்டப் போட்டாகணுன்றதுல we were, அதனால நாங்க வந்து ப்ரோஸ்தட்டிக் மேக்கப் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி தான் அது செட் ஆனதுனால தான் நாங்க வந்து ஓகேவே பண்ணோம்.
ம்.
ஓகே.
இல்லைன்னா பால்ல நாங்க உண்மையாவே bald அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த ஷெட்யூல்ல தான் நாங்க வந்து வித் ஹேரோட எடுத்திருப்போம். தனித்தனி ஷெட்யூலா தான் எடுத்திருப்போம். அந்த we were ready for it. I was ready. ஏன்னா ஆனா எனக்குள்ள என்னடா பண்ணிடலாமான்ற ஒரு பயம் இருந்துச்சு.
ஓகே. <laughs>
பட் I was ready, நம்ம பண்ணிடலாம், ஏன்னா நம்ம நடிக்க வந்திருக்கோம், நம்ம ப்ரூவ் பண்ணுவோம், என்ன வருதுன்னு பாத்துடலாம். ஏன்னா இவ்வளவு தூரம் நம்மளுக்கு படங்கள் வாய்ப்பு வருது, படங்கள் வாய்ப்பு வந்தாலும் நம்மளுக்கு ஒரு பிரேக் த்ரூ அமையணும்ல. அந்த பிரேக் த்ரூ அமையும் போது ஏன்னா இட்ஸ் ஒரு காம்படேட்டிவான வேர்ல்டுல வந்து நம்ம வந்து எல்லா நிறைய ஆக்டர்ஸ், அப்கமிங் ஆக்டர்ஸ், அது அந்த இடத்துல நம்மளும் ஒரு ஆக்டரா ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அந்த யூனிக்னஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்றதுல I was very keen. அதுல எனக்கு இந்த படமா அமைஞ்சிச்சு.
Super.
But ஆனா இந்த படத்துல நீங்க எடுத்த முடிவுக்கு உங்களை பாராட்டலாங்க.
Thank you, thank you.
<laughs> Yes.
நிஜமாவே யோசிச்சு கூட பார்க்க முடியல, வேற ஏதாவது ஹீரோ இப்படி கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான். ப்ரெஸ்லேயே கேட்டாங்க, எப்படி பிரதர் இப்போதான் நீங்க படம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போதான் உங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள் சீசா மூவி இதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
என்கிட்ட கேட்ட கேள்வி ஒரு ரெண்டு பேர் அதை தான் கேட்டாங்க, எப்படி நீங்க இந்த கேரக்டர் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நான் உங்ககிட்ட ஒரே சொன்னேன், நான் என்னைக்குமே நான் சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல நான் இருக்கக்கூடாது, நிஷாந்த் ரூசோப்பா இந்த படத்தோட ஹீரோப்பா அப்படின்னு நீங்க சொல்லணும். நானே போயிட்டு இத்தனை பேர்கிட்ட சொல், அப்ப நான் ஆஸ் அன் ஆக்டரா நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இந்த கேரக்டர் நான் சேலஞ்சிங்காகவே எடுத்தேன், பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்றத I was
Okay.
Super.
trusted.
Okay.
Okay.
So இன்னைக்கு வந்து படம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லா ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு நிச்சயமா டெக்னிக்கல் டீமுமே ஒரு பெரிய ரீசன் தான். ஸோ டெக்னிக்கல் டீம் பத்தி சொல்லுங்க.
இல்லை, டெக்னிக்கல் டீம் இந்த படத்துல வந்து மெயினாக வந்து டேரக்டர் நவீத், டேரக்டர் பேர் Naveedh S Fareedh.
ம்.
அவரோட ஃபர்ஸ்ட் படம் இது. பட் இது ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே அவருக்கு அவர் அதை எடுத்துகிட்டே போகல. அவர் வந்து already film institute, Bombay film இன்ஸ்டியூட்ல படிச்சுட்டு இங்கே வந்து டைரக்ஷன் பண்ணாரு.
யா.
ஸோ அவர் ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல ஒரு ஃபர்ஸ்ட் படத்தை முடிக்கிறதுன்றது ஒரு it's not an easy thing. அதுவும் எயிட்டீன் டேஸ் தான் எக்ஸாக்டாக சொல்ல போனா, sixteen days talkie portion, two days song portion.
ம், ம்.
So அதோட அது மெயின் காரணம் அவர் ப்ரீ பிளானிங் தான். அவர் is an entrepreneur, is a business man, is is the producer of the movie also.
ம், ம்.
Okay.
So அது வந்து அவரால் அது ப்ரீ பிளானிங் அவர் ஸ்ட்ராங்காக இருந்தார். மெயின் அடுத்து அதுக்கு அடுத்து படத்தோட கோ டைரக்டர் ராஜான்னு சொல்லிட்டு is a comedian. அவர் ராஜா தான் படத்தோட கோ டைரக்டர், படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரைட்டர், படத்தோட டைலாக் ரைட்டர், படத்தோட ஒரு மெயின் என்னோட ஃப்ரெண்டு கேரக்டராக ஃபுல் படம் ட்ராவல் பண்ணியிருப்பாரு.
ஓகே.
ஸோ அவர் வந்து இந்த படத்தோட ஒரு மெயினான ஒரு பேக் போன். He அவர் தான் எனக்கு இன்புட்ஸ் கொடுத்தாரு. பிரதர் பால்டோட இருக்கும் போது இந்த கெட்டப்ல லாங்குவேஜ், இந்த பாடி லாங்குவேஜ்ல இருங்க, வித் ஹேரோட இருக்கும்போது இந்த பாடி லாங்குவேஜ் அப்பதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உண்டான ஸ்பேஸை நீங்க பிடிக்க முடியும் அப்படின்னாரு.
ஆ.
அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
சூப்பர். ம், ம், ம்.
ஸோ அதுக்கு அடுத்தது படத்தோட அசோசியேட் டைரக்டர் யுவராஜ்னு சொல்லிட்டு அவர் அவரோட எனக்கு அவரோட என்னோட கே எனக்கு தவிர மீதி எல்லாருக்குமே அவர் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணாரு. ஸோ அதை தவிர மெயின் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் Renjith Unni, ஜிம்கி கமல் பாட்டு பாடினவர் அவர் தான் இந்த படத்தோட music director.
ம். ம்.
So he has done a very good. எனக்கு இந்த என்னோட படங்கள்லேயே இந்த படம் தான் மூணு சாங்குமே வந்து நல்லா எல்லாருக்குமே கேட்கும் போது சூப்பராக உயிரே சாங்னு ஒன்று இருக்கும். அதை நீங்க நீங்க அப்புறமா கார்லயோ இல்லை வந்து ஹெட்ஃபோன்ஸ்லேயே கேளுங்க, you will come compulsory உங்களுக்கு டியர்ஸ் வரலன்னா நீங்க கேட்கலாம்.
<laughs> Okay.
ஓ!
அந்த சாங்கை நீங்க கேட்டுட்டு கண்ணை மூடிட்டு கேளுங்களேன், உங்களுக்கு கன்ஃபார்மா டியர்ஸ் வரும். அவ்வளோ எமோஷ்னலா இருக்கும் அந்த சாங். ஸோ அவரோட அவரோட ஒரு இந்த படத்துல வந்து முக்கியமான விஷயம் அவரோட பிளே. த்ரீ சாங்ஸுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு அடுத்த படத்தோட டிஓபி ரைஸ்ன்னு சொல்லிட்டு he is Vijay Milton சாரோட அசோசியேட்.
ஓகே.
ம்.
ஸோ அவர் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரு காம்பேக்டான ஒரு வீட்டுக்குள்ள என்னென்ன லைட்ஸ் தேவையோ இருக்கிற லைட்ஸை வச்சுட்டு அவர் அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக காமிச்சிருக்காரு. ஏன்னா அது நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நல்லாவே இருக்கு.
Yeah, yeah.
So I'm and after that படத்தோட ஆர்ட் டைரக்டர் அவர் ராஜான்னு சொல்லிட்டு அவரு அவரும் he has done a very good job. Overall படமாக வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க ஸ்பேஸ் நல்லா பண்ணாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேக்கேஜாக எனக்கு அஸ் அன் ஆக்டரா ஒரு சாங் வந்து ஒரு ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு சாங், ஒரு ஹீரோவுக்கு வந்து எல்லா சாங்குமே நல்லா அமையுன்றதுலாம் கிடையாது. But இப்போ இருக்க காலகட்டத்தில் சுத்தமாக ஒரு சாங் நல்லா இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கு.
Yeah. Ah.
ஸோ இது மூணுமே எங்களுக்கு நல்ல நல்ல ஒரு பேக்டான ஒரு சாங்காக அமைஞ்சிச்சு. ஸோ I'm I'm ஒரு ஆக்டருக்கு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக எனக்கு இந்த படம் அமைஞ்சிச்சு. So blessed for it.
Super. So Nishanth இன்னைக்கு நாங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்டரா பாக்குறோம். பட் அந்த சினிமா ஜேர்னி அப்படின்றது எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
Two thousand fifteen two thousand fifteen June thirteenth two thousand
okay.
என்னங்க டேட்டோட
fifteen June. ஆமாம்
டேட்டோட சொல்றீங்க.
சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம். ஏன்னா அது என்னால் மறக்கவே முடியாது. என்னோட பன்றிக்கு நன்றி சொல்லி படத்தோட ஃபர்ஸ்ட் டே எனக்கு சினிமா பை ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி நீங்கள் சினிமாவில் நடிச்சா நல்லா இருக்கும்,
என்ன ஆச்சு? ஆ.
ஆ.
இப்படிதான் எனக்கு சினிமா வாய்ப்பு வந்துச்சு. எனக்கு சினிமா வந்து நான் வந்து I was in different field. நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு I was in different field. சினிமாவில் நீங்கள் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கால் வந்துச்சு. நான் சிரி சிரி நான் அவர்கிட்ட சிரிச்சேன்.
ம்.
எனக்கு என்னங்க என்னை வச்சு ஏங்க கொஞ்சமாச்சு இல்லை பிரதர் நீங்கள் ஃபோட்டோஜெனிக்காக இருக்கீங்க உங்கள் ஃபேஸு, நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அவரே என்னை வல் வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு போய் கூத்துப்பட்டியில் ஜாயின் பண்ண வச்சார்.
ஓகே.
வித் அவர் வந்து ஒரு டேரக்டர், அவர் வந்து எனக்கு ப்ரொடியூசர்லாம் கூட்டிட்டு போய் காமிச்சார்.
ம்.
பிரதர் நீங்கள் தான் ஹீரோ. எனக்கு எல்லாமே எல்லாமே வித்தின் ஒரு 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 த்ரீ ஃபோர் மந்த்ஸ்ல நடந்த மாதிரி ஒரு ஃபீல்.
ஓகே.
ஸோ எனக்கு இப்படி போயிட்டு இருக்கும் போது தான் எனக்கு ஒன் ஆஃப் my friend வந்து பன்றிக்கு நன்றி சொல்லி படம்னு ஒரு படம் இருக்கு, அந்த படத்துல ஹீரோ பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ நீ அதை நடிச்சா நல்லா இருக்கும், நீ தான் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணி நீ தான் ஆல்ரெடி ஒரு படம் கமிட் ஆயிட்டில, அது வெறும் கமிட் தான் இருந்தது. நான் உடனே அவன்கிட்ட சொன்னேன், டேய் கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசு, நான் இன்னும் ஒரு படம் கூட நடிக்கல, படம் கமிட் தாண்டா ஆயிருக்கேன்.
<laughs>
இல்லடா அதான் கமிட் ஆயிட்டில, அது ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், சரி இந்த படம் நீ பண்ணா என்ன இருக்கு.
ம்.
நான் அப்போதான் இந்த படத்தை போயிட்டு பண்ணேன். அப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட லைஃப்ல கேமரா ரோலிங் ஆக்ஷன் வந்து ஜூன் தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு மில்லுல சீக்வன்ஸ்ல கிளைமேக்ஸ் போர்ஷன் ஷூட் பண்றோம்.
ஓகே.
நைட் நைட் ஷூட்டு ஷூட் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் டேக்கு ஷூட் பண்ணி முடிச்சோடனே எல்லா டோட்டல் க்ரூவே கிளாப் தட்டினாங்க.
ஆ.
எனக்கு அப்பதான் எனக்குள்ள நம்பினேன், எனக்குள்ள உள்ளுக்குள்ள நான் சிரிச்சாலும் வெளியில வந்து எல்லாரும் நம்புறாங்கடா, அப்ப நீ வந்து நடிக்கிற, அப்போ நீ ஏன்னா எனக்கு வந்து ஒரு சீன் சொன்னாரு, சொல்லிட்டோன்னே நான் அந்த சீனை ஒரு மைண்ட்ல யோசிச்சேன், இந்த இதுக்கு பிஃபோர் ஆஃப்டர் மட்டும் யோசிச்சேன், யோசிச்சு போய் நடிச்சேன்.
ஓகே. ம்.
It was நல்லா இருந்துச்சுன்னு அவங்களோட ஃபீட்பேக் கொடுக்கும்போது I was so happy.
ம்.
அப்பதான் நான் நான் நம்பினேன், ஓகே நீ வந்து இந்த இண்டஸ்ட்ரியில வந்து ஜெய் உள்ள வந்து ஒரு ஆக்டரா நீ வந்து உள்ள ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத ஐ I started trusting. அப்பதான் என்னோட என்னோட கெரியரே ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே.
பட் அந்த ஃபர்ஸ்ட் படம் கமிட் ஆன படம் ஸ்டார்ட்டே ஆகல. இது it was like magic தான் எனக்கு. இந்த படமும் எல்லாமே ஒரு லாஸ்ட் மூமெண்ட்ல எனக்கு வந்த வாய்ப்புகள் தான். இந்த பன்றிக்கு நன்றி சொல்லியா இருக்கட்டும், பருந்தாகுது ஊர்க்குருவியா இருக்கட்டும், சீசாவா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பருந்தாகுது ஊர்க்குருவி தவிர இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து வேற ஒரு ஹீரோ லாஸ்ட் மூமெண்ட்ல டூ டேஸ் முன்னாடி டேரக்டருக்கும் ஹீரோக்கும் ஒரு சின்ன இஷ்யூல எனக்கு கால் வருது, என்னை உள்ள போடுறாங்க.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
அப்படிதான் எனக்கு எனக்கு வந்த மூணு படத்தோட வாய்ப்புமே அப்படிதான் வந்துச்சு எனக்கு.
ஓகே.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஹீரோஸ்னா இப்போ இப்போ ஒரு கேர இப்போ ஆல்ரெடி they proved அவங்க இருக்காங்க. பட் அது வேற ஹீரோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இஷ்யூல நிஷாந்த் இமீடியட்டா வரீங்களா உங்களை வச்சு எனக்கு எனக்கு எல்லாமே அப்படிதான் அமைஞ்சு. ஸ்டார்டிங் கரியர்ல எனக்கு அப்படிதான் இருந்துச்சு.
ஓகே.
பட் இப்போ வந்து it's all நம்ம வந்து ஒரு சினிமாக்குள்ள எப்படி வந்தாலும் இதுக்கப்புறம் எனக்கு சினிமா தான்டா வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அதுக்குண்டான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குண்டான ஒரு இதை எஃபர்ட் போட்டு நம்ம வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ அது வந்து கண்டிப்பா ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நம்ம அதுக்குண்டான சினிமாக்கு நம்ம வந்து ஒரு இடத்த வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணா கண்டிப்பா நம்ம இடத்துக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிடும்ன்றதுல I I started trusting it. அது அதுக்கேற்ற மாதிரியே நடக்குது.
வாவ்!
ஓகே.
ஏன்னா நான் நான் கண்ணெதிர பாக்குறேன். நான் வந்து ஓப்பனா சொல்ல போனா இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஆடிஷன் தான் நான் போயிருக்கேன் லைஃப்லேயே. என் லைஃப்லேயே ரெண்டே ரெண்டு ஆடிஷன் தான்.
ஆ.
காட்ஸ் கிரேஸ் எனக்கு வந்து கரெக்டா ஒரு ஒருத்தர் மூலமா ஒரு ஒருத்தர் மூலமா இப்போ அந்த அந்த படத்துல நடிச்ச ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருந்தார், அவர் மூலமா தான் எனக்கு சீசா வாய்ப்பு வந்துச்சு. சீசா முழு கரெக்டா பண்ணிட்டு இருக்கும்போது இந்த sotta sotta ninaiyuthu வந்துச்சு.
ம், ம்.
ஸோ அந்த மூலமா ஒரு மேஜிக்ல ஒரு நடந்துகிட்டே இருக்கு. It it will happen. அது மூலமா தான் நான் எனக்கு சினிமா கரியரே ஸ்டார்ட் ஆச்சு.
ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தது?
எனக்கு உள்ளுக்குள்ள அந்த நம்ம அந்த ரோலர் கோஸ்டர் எல்லாம் போனா அந்த அடிவேறு எப்படி ஒரு மாதிரி ஆகுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
பட் நான் அதை வெளியில காமிச்சிக்கல. வெளியில காமிச்சிக்காம I did my role, they were all satisfied.
ஆ.
அவங்க எல்லாருமே கிளாப் தட்டும் போது எனக்கு ரொம்ப நான் நம்ப ஆரம்பிச்சேன், ஓகே அப்ப நீ இதே இதே இதுல ப்ளே பண்ணு. நம்ம அதுக்கப்புறமா நான் ஃபீல் பண்ணதுன்னா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது ஜானர்ல எப்படி நடிக்கிறது அப்படின்றதுக்காக I I started going for classes. அதுக்கு ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த கிளாஸ் போனேன் கிளாஸ் போனேன் ஏன்னா நம்ம வந்து ஒரே ஃபிளாட்டா நடிக்கக்கூடாது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கொடுத்தாதான் நம்ம ஒரு ஆக்டரா ப்ரூவ் பண்ண முடியுன்றதுக்காக.
ம், ம், ம்.
பட் அந்த ஃபர்ஸ்ட் டே சீக்வன்ஸ் அதை நான் டேட் வைஸ் சொல்றேன்னா என்னோட மைண்ட்ல அவ்வளோ ரிஜிஸ்டர் ஆனதுனால தான் அது எங்கே லொகேஷன்.
ஆ, ஆ.
இப்போ அந்த லொகேஷன் போய் பார்த்து அந்த மில்லு இல்லை, அங்கே ஃபுல்லாக ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க.
ஓகே.
ரீசெண்டாக அந்த லொகேஷன் போயிருந்தேன், மில்லே இல்லை, ஃபுல்லாக இடிச்சு ஃபுல் பெரிய அப்பார்ட்மெண்ட்டே இருக்கு.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தனால, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசின டயலாக் ஞாபகம் இருக்கா? அது எவ்வளவு டேக்ஸ் போச்சு?
ஒரே டேக்கு டைலாக் வந்து
ம்.
அது ஒரு சின்ன ரெண்டு மூணு வேர்ட்ஸ் மட்டும் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ.
என்னன்னா ஒரு ஒரு பொட்டி, ஒரு புதையல் பொட்டி, அது புதையல் பொட்டியை ஓப்பன் பண்ணணும். உட்காந்து ரெண்டு வில்லன்காரன் போலீஸ்காரன் எல்லாருமே வந்து ஒரு அந்த கடபாரையை வச்சு இடிச்சு இடிச்சு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. நான் துப்பாக்கி வச்சிருப்பேன், நான் மட்டும் தான் துப்பாக்கி.
ஓகே.
இவங்க எல்லாரையுமே நான் தான் லீட் பண்ணி கொண்டு வந்திருப்பேன்.
ஆ.
இந்த துப்பாக்கி வச்சு தான் எல்லாம் பயந்துட்டு என் கூட வருவாங்க.
ஓகே.
கொண்டு வந்திருப்பேன். டேய் இப்போ அதை நான் சொல்லியிருப்பேன், இப்போ என்னடா ஏய் இப்படி விலகு, இப்படி தள்ளு, இப்போ என்ன உனக்கு இந்த இதை இந்த டப்பா தானே ஓப்பன் பண்ணணும், இந்த பாக்ஸை தானே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எடுத்து ப்ரூவ் பண்ணுவேன். அந்த இதை ஷூட் பண்ணுவேன். அப்போ அது அது ஓப்பன் ஆகும்போது அது அதுதான் என்னோட ஃபைனல் எண்டிங் டைலாகா இருந்துச்சு. அந்த டைலாக் எக்ஸாக்டா எனக்கு வேர்ட்ஸ் வந்து மைண்ட்ல இல்லை, சில சில வார்த்தைகள் தான் இருக்கு.
ம், ம், ம். ஓகே.
ஸோ இதான் விஷயம்.
ஓகே.
அதான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ண டயலாக்ஸ். பட் சிங்கிள் டேக்லயே பண்ணிட்டீங்க.
சிங்கிள் டேக்லேயே போச்சு.
வாவ்!
அதுதான் அதுதான் என்னோட கேம் லைஃப்ல first time camera rolling action பார்த்தோம். அது சிங்கிள் டேக்ல it was okay.
Aha!
Okay.
Soup
Climax தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஷூட்டே என்னோட லைஃப்லேயே.
ம்ஹ்ம்.
அண்ட் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே வந்துட்டு ஒரு வெயிட்டிங் பீரியட் இருக்கும். இந்த படத்துல இருந்து அடுத்த படம் கமிட் ஆகுற வரைக்கும் ஏதாவது ஒரு ஹாபிஸ் வச்சிருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து I I have a small business, garment ஷாப்பும் ஒரு கஃபே ஷாப்பும் வச்சிருக்கேன். ஒரு காலேஜில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். It's going out well. Meanwhile அது வந்து thirty percent, seventy five percent இங்கே cinema, twenty five percent business. I have a people, அதை பார்த்துருக்காங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமா சினிமான்னு இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
<laughs> okay.
ஓகே. But ஆனா நைஸ் பிளானிங்க. லைக் அப்படியே கண்ணை மூடிட்டு நானும் சாதிப்பேன் அம்பானி ஆவேன்ட்டு வராம, ஓகே இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்
ஏன்னா சினிமாவில் வந்து
<laughs>
ஆனும்போது.
உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் கரியர்ல உங்களுக்கு எந்த இன்கமும் வராது. அதில் ஓப்பனாக அதுதான் விஷயம்.
ம்.
நம்ம ஒரு இடத்துல ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் நம்ம ஆக்ஷன் நடிக்கிற வாய்ப்பு வந்தாலே பெரிய விஷயன்றது தான். ஸோ வந்து நம்ம அதை இதை நம்பி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து இன்கம் வரும், இதுலேருந்து ஏதாவது ஒரு இன்கம்மை செட் பண்ணிட்டு நம்ம இதில் ஃபுல் ஃப்ளெஷ்டாக இருக்கணுன்றதுல வாஸ் வெரி கீன். அது ப்ராப்பராக போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஓகே.
ஸோ எல்லா ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ்க்குமே நெறைய ஆசைகள் இருக்கும். ஸோ அந்த மாரி நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள். என் லைஃப் டைம்ல இந்த டைரக்டரோட நான் வொர்க் பண்ணிரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற டைரக்டர்?
வெற்றிமாறன் சார்.
ஓகே.
ஏன்னா ஏன் வெற்றிமாறன் சார்ன்னு சொல்றேன்னா, அவர் நடிகரை எப்படி மோல்டு பண்றாருன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீ இது இல்லை, நீ வா, நான் உன்னை இதுதான் நீ அப்படின்றத என்னை மோல்ட் பண்ணி, அது எல்லா நடிகர் தனுஷ் சாரா இருக்கட்டும், சூரி சாரா அண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே எப்படி அவர் ஸ்டார்டிங் கரியர்ல எப்படி மோல்ட், ஏன்னா அது அவர்கிட்ட வந்து அதை நம்ம போயிட்டு நம்ம நான் எதுவுமே எனக்கு எதுவுமே தெரியாது போய் நின்றாலும் அவர் வந்து ஒரு விஷயத்த மோல்ட் பண்ணி வெளில அனுப்பிச்சிருவாரு.
ம்.
ஸோ அவர்கிட்ட ஒரு நம்ம லைஃப் டைம்ல கண்டிப்பா அவரு கூட ஒரு படம் பண்ணணும், அவரோட டைரக்ஷன்ல நம்ம ஒரு படமா பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கனவு இருக்கு.
ஓகே. ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அவரோட ரீச் பண்றதுக்கோ, பேசுறதுக்கோ ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ட்ரை பண்ணியிருக்கேன் ட்ரை பண்ணியிருக்கேன் பேசியிருக்கேன் சார்கிட்ட பேசியிருக்கேன்
ஓகே. ஆஹா.
ஓகே.
பேசியிருக்கேன் அவ்வளோதான். மற்றபடி நத்திங் இன் பர்சன். எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸாக தெரியாது. சாரை போய் மீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோட வல்சரவாக்கத்தில் என்னோட ஆஃபீஸ் இருக்குது, அது பக்கத்துலேயே தான் சாரோட office.
Okay. Super.
Okay.
So alright, thank you so much Nishanth. இவ்வளோ நேரம் நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப அழகாவும், எதார்த்தமாவும் பதில் சொன்னீங்க.
Thank you
ஸோ உங்களோட upcoming projects எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள்.
thank you thank you thank you thank you so much.
Thank you for coming to our show.
நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்வீட்டாக கேட்டீங்க.
<laughs>
ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு.
Thank you. Thank you.
Thank you
Thank you thank you thank
Thank you.
so much.
you.
Thank you.